என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 18ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜீவாதிபதி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 11 முதல் 26 வசனங்கள் முடிய. ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 15வது வசனம். பேதுரு பிறவி சப்பானியை குணமாக்கிய அற்புதத்தினால் ஜனங்கள் எல்லாரும் அவர் அண்டையில் கூடினார்கள். அதை ஒரு நல்வாய்ப்பாக கொண்டு பேதுரு ரட்சிப்பின் சத்தியத்தை எடுத்து சொல்கிறார். முதலாவது சுயசக்தி, சுயபக்தி. வரம் பெற்ற சில மனிதர்கள் அற்புதங்களை செய்கின்றனர். வரம் பெறாவிட்டாலும் சிலர் அர்ப்பணிப்போடு ஆண்டவருக்கென்று அருமையாய் ஊழியம் செய்கிறோம். யாரானாலும் எந்த நற்கிரியை செய்தாலும் அதற்கு மூல காரணம் சுய சக்தியும் இல்லை, சுய பக்தியும் இல்லை. அதற்கு முழு முதற் காரணர் தேவாதி தேவனே. இரண்டாவது, நீங்கள் மறுதலிப்பீர்கள். மறுதலித்த பேதுரு இப்போது மற்ற யூதர்களை பார்த்து நீங்கள் மறுதலித்தீர்கள் என்று குற்றம் சுமத்துகிறார். காரணம், பேதுரு மனம் திரும்பிவிட்டார். அந்த யூதர்கள் பிலாத்து இயேசுவை விடுதலை செய்ய முற்பட்ட போது கூட அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தார்கள். மூன்றாவது, ஜீவாதிபதி. இயேசு கிறிஸ்து ஜீவாதிபதி. அவர் மரித்தும் ஜீவனோடு எழும்பினார். வாழும் போதும் மரித்தவர்களை ஜீவனோடு எழுப்பினார். இப்போது நமக்கு நித்திய ஜீவனை அளிக்க வல்லவராய் இருக்கிறார். எனவே அவர் ஜீவாதிபதி. நான்காவது, விசுவாசம். அந்த சப்பானி எழுந்து நடப்பதற்கு தேவன் வல்லவர், வல்லமை தருகிறார் என்ற விசுவாசமே காரணம். எனவே தேவன் மீதும் கிறிஸ்து மீதும் விசுவாசத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நம் சுய சக்தியின் மீதும் பக்தியின் மீதும் அல்ல.
ஐந்தாவது, மனம் திரும்புங்கள். இயேசுவிடம் வருபவர் எவரானாலும் அவர் முதலாவது மனம் திரும்ப வேண்டும் என்பதை வேதம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது. மனம் திரும்பினால் நம் பாவங்கள் நிவர்த்தியாகும். ஆறாவது, மோசே. கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவார் என்று மோசே நம் முப்பிதாக்களுக்கு உரைத்திருக்கிறார். நீங்கள் மோசேயை பின்பற்றுவதால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏழாவது, சாமுவேல். சாமுவேல் முதல் பல தீர்க்கதரிசிகள் கிறிஸ்துவை குறித்து முன்னுரைத்திருக்கிறார்கள். எட்டாவது, ஆபிரகாம். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் சந்ததியினாலே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்ட சந்ததி இந்த கிறிஸ்துவே. எனவே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பேதுரு உரைத்தார். யூத ராஜசிங்கம் இந்த ஜீவாதிபதிதான். அவர் மூலம் நித்திய ஜீவனை பெற முந்திக் கொள்வோம். யூத ராஜசிங்கம் இந்த ஜீவாதிபதிதான். அவர் மூலம் நித்திய ஜீவனை பெற முந்திக் கொள்வோம்.
நித்திய ஜீவன் பெற நீதிமானாய் மாற, நித்திய ஜீவன் பெற நீதிமானாய் மாற, உள்ளத்தில் வந்தீரையா உமக்காய் வாழ்ந்திட. என் உள்ளத்தில் வந்தீரையா உமக்காய் வாழ்ந்திட.
ஜெபம். தேவனே, உம் திருக்குமாரன் மூலம் எனக்கு நீர் நித்திய ஜீவனை அளிக்க சித்தம் கொண்டீர் என்று அறிகிறேன். நன்றி ஐயா. ஆமேன்.